அன்பு நண்பர்களே, அருமை தோழர்களே, இந்த ஒரு வாரமாக நமது மனதை மிகவும் பாதித்த, தமிழ்நாடு முழுக்க பேசுபொருளாக, ஏன் இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்கின்ற அஜித்குமாரின் லாக்அப் மரணம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இதில் இந்த லாக்அப் மரணங்கள் நடப்பதற்கு முக்கிய காரணம் யார்? ஆளுகின்ற அரசா அல்லது அதை நடத்துகின்ற காவல்துறையா என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். Kuralatravan குரலுக்காக உங்கள் அபுவின் அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து எங்களது சேனலை பாருங்கள், எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது இந்த வீடியோவுக்கு செல்வோம். நண்பர்களே, நாம் ஒன்றை மட்டும் மறக்கக்கூடாது. எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும், திமுகவாக இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் அந்த முதல்வர்கள் தான் காவல்துறையை கையில் வைத்திருப்பார்கள். அது இந்த ஆட்சியில் உள்ளவர்கள் மட்டும்தான், அந்த ஆட்சியில் உள்ளவர்கள் மட்டும்தான், அந்த பேதமே கிடையாது. கட்சி பேதமின்றி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த காவல்துறையை முதல்வர்கள் தான் தனது கையில் வைத்திருப்பார்கள். இப்போ இந்த லாக்அப் மரணத்துக்கு பிறகு ஏடிஎம்கே காரங்க வந்து டிஎம்கே காரங்களையும், டிஎம்கே காரர்கள் ஏடிஎம்கே காரங்களையும் குறை சொல்றதும் அதை நாம வேடிக்கை பார்க்கறதும் இதே வேலையாக தான் இருக்கு. ஏடிஎம்கே பீரியட்ல 86 லாக்அப் மரணங்கள் நடந்ததாகவும் டிஎம்கே காரங்க சொல்றாங்க. டிஎம்கே பீரியட்ல இந்த 4 வருஷத்துல 24 லாக்அப் மரணங்கள் தான் நடந்திருக்கு, நாங்க குறைச்சிருக்கோம் அப்படின்னு இவங்க அதை என்னமோ பெருமையா பேசிக்கிறாங்க. ஆனால் நண்பர்களே, லாக்அப் மரணங்கிறது ஒன்று கூட நடக்கக்கூடாது என்பதுதான் பொதுமக்களாகிய நமது விருப்பம். லாக்அப் மரணமே நடக்கக்கூடாது என்பதுதான். இதை வந்து அதிகமாக இருந்துச்சா குறைஞ்சிருச்சா, நமது தரவு என்ன சொல்லுதுன்னா, அந்த ஏடிஎம்கே பீரியடில் நடந்த 86 லாக்அப் மரணங்கள்ல 2021 மட்டும் 63 லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. அதே போல டிஎம்கே பீரியட்ல இப்ப இந்த 4 வருஷத்துல 24 மட்டும் 7 லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. ஆக இது எந்த ஆட்சி வந்தாலும், யார் முதலமைச்சராக இருந்தாலும் லாக்அப் மரணங்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கின்றன. இதற்கு காரணம் யாரு? ஆட்சியாளர்களா, அதிகாரிகளா, அதாவது காவல்துறை அதிகாரிகளா? அப்படி நாம பார்த்தோம்னா, காவல்துறையில் உள்ள ஒரு நண்பரிடம் இதை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன். அந்த நண்பர் என்னிடம் அவர்களது காவல்துறையை பற்றி பகிர்ந்து கொண்ட சில முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, ஒன்று, அந்த காவல்துறைக்கு உள்ள வேலைப்பளு. அந்த வேலைப்பளு காரணமாக தான் இது போல மாட்டுகின்ற கேஸில் இருக்கிறவங்களை காட்டு மிராண்டித்தனமாக அடிக்க தோன்றுகிறது. அது மட்டும் இல்லைங்க, வேலைப்பளுனால தன்னையே மாய்த்து கொண்ட, அதாவது தற்கொலை செய்து கொண்ட காவலர்களை நாம் நிறைய பார்த்துருக்கோம். காவலர்கள் தற்கொலை செய்து கொண்ட அந்த நேரத்தில் எல்லாரும் பேசுவாங்க, அவர்களுக்கு வந்து நல்ல மனநல அறிவுரைகள் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு வேலை பளுவை குறைக்க வேண்டும், 8 மணி நேரம் தான் வேலை கொடுக்க வேண்டும், வாரம் ஒரு முறை விடுமுறை கொடுக்க வேண்டும் அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அவர்களிடம் நாம் டீப்பாக விசாரித்தோம்னா இது போல வேலைப்பளு குறைந்ததாகவோ அல்லது 8 மணி நேரம் மட்டுமே வேலை பார்த்ததாகவோ சரியான முறையில் அவர்களுக்கு விடுப்பு கிடைத்ததாகவோ யாருமே சொல்லவில்லை. அவசர வேலை, ஒரு மினிஸ்டர் வந்துட்டா ஓட வேண்டிய வேலை, அங்கே போனாம ஒழுங்கான சாப்பாடு கிடைக்காம இருக்கிறது, ஒழுங்கான பாத்ரூம் இல்லாமல் இருக்கிறது, பாத்ரூம் வசதிகள் செய்து கொடுக்காமல், ஆண்களுக்கு பிரச்சனை இல்லை, எப்படியோ சமாளித்துக் கொள்வார்கள். ஆனால் பெண்கள் அவர்களை பற்றியான நாம் யோசிக்க வேண்டும் அல்லவா? இதை போல வேலைப்பளு காரணமாக ஏற்படுகின்ற மன அழுத்தம், அதனால் அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த வெறுப்பு, இப்படி இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் மாட்டுபவனிடம் அதை வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன்ல ஏற்கனவே கண்டுபிடிக்கப்படாமல் தேக்கத்தில் உள்ள அந்த ஒவ்வொரு கேஸ்களையும் கண்டுபிடிக்க சொல்லி மேலிடத்திலிருந்து உத்தரவு, மேல் அதிகாரிகளின் டார்ச்சர், இதை போல மன உளைச்சலும் அவர்களுக்கு ஏற்படுகின்றது. இதனால இப்போ ஒரு திருட்டு கேஸையோ அல்லது ஒரு கொலை கேஸையோ கண்டுபிடிக்கப்படாமல் ஒரு ஸ்டேஷன்ல ரொம்ப நாள் இருக்குன்னா அதற்கு மேலிடத்திலிருந்து அவர்களுக்கு வருகின்ற ப்ரெஷர், அதை வந்து அந்த நேரத்தில் எவனாவது ஒருத்தன் மாட்டினானா இந்த இருக்கின்ற திருட்டு கேஸ்கள் அனைத்தையும் கொள்ளை கேஸ்கள் அனைத்தையும் அவன் மேலேயே சுமத்தி விட வேண்டும். இதையாவது நாம் கண்டுபிடித்து அதுல ஒரு 10 கேஸை இவன் மேல போட்டு உள்ள தள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு யதார்த்த போக்கு. நம்மை யார் வந்து கேட்கப் போகின்றார்கள், நம்மை மீறி இவன் எங்கு போய் சொல்லிவிடப் போகின்றான் என்ற ஆணவத்தனம். நாம் செய்வதுதான் சரி, இதை வெளியிலிருந்து யாரும் சொல்ல போவதும் இல்லை, துணிந்து எவரும் நம்மை வந்து கேட்கப் போவதும் இல்லை என்ற ஒரு அசட்டு தைரியம். நான் காவல்துறை அதிகாரி, என்னை யாரும் கேள்வி கேட்கப் போவதில்லை, கேள்வி கேட்கவும் முடியாது என்ற மனப்பக்குவம். இதனால் தான் அவர்களை இப்படியான காரியங்களை செய்ய தோன்றுகின்றது. உண்மை போலீஸ்காரங்க வந்து ஒரு என்கொயரி பண்ணும் போதே அவர்களுக்கு தெரியும், இப்படி பீரோவை உடைச்சிருக்கானா அல்லது பீரோவை நம்பி எடுத்திருக்கானா, பூட்டை மட்டும் திறந்திருக்கானா, இது இவனா தான் இருக்கும், இந்த ஸ்டைல் இவனோடது, அந்த ஸ்டைல் அவனோடது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு மிக நன்றாகவே தெரியும். அதனால் அவன் எங்கிருந்தாலும் அவனை விரட்டி பிடித்து கண்டுபிடித்து விடுவார்கள். ஆனால் சில சமயங்களில் அவர்கள் தான் தோன்றித்தனமாக எந்த விதமான சாட்சியங்களும் இல்லாத நேரத்தில் அவர்களை அதட்டி மிரட்டி அடித்தே அந்த உண்மையை வர வைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அதாவது உண்மை அல்ல, பொய்யை அவன் உண்மை என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் அவருடைய போக்கு. அதாவது நானும் பல காவல்துறை அதிகாரிகளிடம் சரி, காவல்துறையினரிடம் சரி பழகியிருக்கின்றோம். நீங்களே நல்லா நினைச்சு பாருங்க, உங்க லைஃப்லையும் நடந்திருக்கலாம். ஒரு காவல் அதிகாரியிடம், அதாவது வந்து அவர் எஸ்ஐயா இருக்கலாம், போலீஸ்காரங்க வந்து போலீஸ்காரர் லெவலில் இருப்பவர்கள் வந்து பெரிதாக கூட அதை நினைக்க மாட்டார்கள். ஆனால் சப் இன்ஸ்பெக்டருக்கு மேல் உள்ளவர்கள், அவர் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கலாம் அல்லது இன்ஸ்பெக்டராக இருக்கலாம், அவர்களிடம் நாம் பேசும் பொழுது அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதற்கு தலையாட்டிக் கொள்ள வேண்டும். இதில் இன்னொரு மோசமான பழக்கம் காவல்துறையில் உள்ளது. அதாவது அவர்களிடம் சென்று சார் என்று சொல்லக்கூடாது. சார் என்று சொன்னால் கோபப்பட்டு விடுவார்கள். ஐயா, ஐயா என்பது ஒரு மிகப்பெரிய வார்த்தை. அதாவது அவர்களுக்கு மதிப்பு கொடுப்பதாகவும் பொதுமக்களுக்கு ஒரு அடிமைத்தனத்தை கொடுப்பதாகவும் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சார் என்ற ஆங்கில சொல்லுதான் தமிழில் ஐயா என்பார்கள். அது அவர்களுக்கு புரியுமா புரியாதா என்று தெரியவில்லை. நானும் பல காவல் நிலையங்களில் பார்த்து விட்டேன். சார் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா உடனே பக்கத்தில் இருக்க ஒரு காவல் போலீஸ்காரர் ரேஞ்சில் உள்ளவர் சொல்வார், சார்னு சொல்லாதீங்க, ஐயான்னு சொல்லுங்க, ஐயாவை பார்த்து என்ன சார்னு சொல்லுங்க, ஐயான்னு சொல்லுங்க அப்படிம்பாங்க. இது நாம் பல ஸ்டேஷன்களில், அதுவும் மெயினாக கிராமப்புறங்களில், அதாவது சின்ன சின்ன டவுனில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் இது இன்றளவும் நடந்து கொண்டிருக்கின்றது. பெரிய பெரிய மாநகராட்சி போன்ற நகரங்களில் இப்பொழுது மாறிவிட்டார்கள் என்று சொல்லலாம். ஆனால் இன்னும் நகர்ப்புறங்களிலும் மற்ற சிறு ஊர்களிலும் உள்ள அந்த காவல் நிலையங்களில் சென்றால் ஐயா என்று மட்டுமே அழைக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு ரூல்ஸ் வச்சிருக்காங்க அவங்க. அதே போல ஒரு காவல்துறை அதிகாரியிடம் நீங்கள் எல்லாம் தெரிந்தது போல் பேசக்கூடாது, பேசினால் அவர்களுக்கு கோபம் வந்துவிடும். இதே போல ஒரு மேம்போக்குத்தனமான பழக்கம் கொண்ட காவல்துறை அதிகாரிகளும் இன்றும் இருக்கின்றார்கள். 2020ஆம் ஆண்டு ஜூன் 19ஆம் தேதி நடந்த நிகழ்வு நாம் அனைவருக்கும் இன்றும் மறக்க முடியாது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் உள்ள ஒரு செல்போன் கடை வச்சிருந்தவங்க, அதாவது போலீஸ் அறிவித்திருந்த அந்த டயத்துக்கு மேல ஒரு 15 நிமிஷம் அதிகமாக செல்போன் கடை திறந்திருந்ததாகவும் அதை விசாரிப்பதற்காக கூட்டிச் சென்ற ஜெயராஜ் வெகு நேரமாக திரும்பாததால் அதை விசாரிக்க சென்ற அவனது மகன் பெனிக்ஸ், இவங்க ரெண்டு பேரையும் விசாரணைங்கிற பேர்ல பிடிச்சி வச்சு அடிச்சு கொன்னுட்டாங்க. பாருங்க, ஒரு கடை 15 நிமிடம் அதிகமாக திறந்ததினால் இதுல என்ன குற்றம் இருக்குன்னு எனக்கும் தெரியல. மக்கள் அனைவரும் அன்று கேட்ட கேள்வியாதான். கடைசியில 22ஆம் தேதி மகன் இறக்கிறார், ஜூன் 23ஆம் தேதி தந்தை இறக்கின்றார். அது மிகப்பெரிய கேஸா போச்சு. உடனே ஒரு 9 காவலாளிகளையும் காவல்துறை அதிகாரிகளையும் கைது பண்ணுகிறார்கள். இன்னைக்கு அவங்க ஜெயிலில் இருக்காங்க.
அதே போல இப்பொழுது நடந்தது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அப்படிங்கிற ஊர்ல இருந்த அஜித் குமாருங்கிற பையன், 23 வயசுங்க. அவர் மடப்புரத்தில் உள்ள பத்ரகாளியம்மன் கோயிலில் டெம்பரரி காவலாளியா இருக்கார். அந்த கோயிலுக்கு 2 பெண்கள் சாமி கும்பிட்றதுக்காக வர்றாங்க. ஒரு பெண் வந்து அதில் ஊனமுற்றவராக இருக்காங்க. ஆகையினால காரை பார்க் பண்ணுறதுக்காக இவரை கூப்பிட்டு எங்கள் காரை பார்க் பண்ணிட்டு சாவியை கொண்டு வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அஜித்குமார் அவர்களுக்கு கார் ஓட்ட தெரியாது. ஆகையினால அந்த சாவி இன்னொருத்தர்ட்ட கொடுத்து இந்த காரை பார்க் பண்ணிட்டு சாவியை கொண்டா கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க. அவரும் சென்று காரை பார்க் பண்ணிவிட்டு சாவியை கொண்டு வந்து மீண்டுமாய் அஜித்குமார்கிட்ட கொடுக்குறாரு. அந்த அஜித்குமார் கொண்டு போய் அந்த பெண்களிடம் அதை ஒப்படைத்து விடுகின்றார். இதுதாங்க அவர் பண்ண தப்பு. அதாவது சாவியை இந்த பக்கம் வாங்கி அந்த பக்கம் கொடுத்தது, அவ்வளவுதான் அவர் செய்த தவறு. சிறிது நேரம் கழித்து அந்த பெண்கள் போய் பார்க்குறாங்க. காரில் வச்சிருந்த பணத்தையும் ஏறக்குறைய 9.5 பவுன் நகையும் காணாமல் சொல்லி போலீஸில் கேஸ் கொடுக்குறாங்க. போலீஸ் வந்து முதல்ல அவங்கள தான் விசாரணை பண்ணியிருக்காங்க. காரில் பணத்தையும் நகையும் வச்சுட்டு ஏன் நீங்கள் வந்து சாவியை அடுத்தவர்கிட்ட கொடுத்து விட்டீங்க, நீங்கள்லாம் கூட போயிருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அல்லது எதற்காக நீங்கள் அணிந்து கொள்ளாமல் அதை கலட்டி காருக்குள்ளே வச்சிருந்தீங்க, அது வச்சிருந்ததுக்கு என்ன சாட்சியம் இருக்கு அப்படின்லாம் விசாரிச்சிருக்கலாம். ஆனால் அவர்கள் எவ்வளவு பெரிய பணக்காரர்கள் என்பது தெரியாது. அவர்கள் கேஸ் கொடுத்த உடனேயே விசாரணைக்கென்று அஜித்குமாரை அழைத்து செல்கின்றார்கள். இது அஜித்குமார் யாரிடம் சாவி வாங்கி காரை எடுக்க சொல்லி கொடுத்தாரோ அவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும். அதையும் விசாரிக்காம அஜித்குமார், அவருடைய தம்பி, இன்னும் ஒரு 3-4 பேரை கூட்டிக் கொண்டு போய் வேற வேற இடங்கள்ல, அதாவது கூட்டிட்டு போனா போலீஸ் ஸ்டேஷன்ல தான் வச்சு விசாரிக்கணும். போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்காம தான் தோன்றித்தனமாக வெவ்வேறு இடங்களில் கொண்டு போய் வச்சு விசாரிச்சதான் அடிச்சு கண்ணா பின்னா என்று அடித்து அஜித்குமாருக்கெல்லாம் ஏறக்குறைய 18 இடங்களில் காயம் அப்படின்னு சொல்றாங்க. 15 உள்காயம், 3 வெளிப்புற காயங்கள். இதுதான் வந்து மாஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்த அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டோட உண்மைத்தன்மை. அடிச்சதுல தான் அவர் இறந்திருக்காரு அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இதற்கு நேரடி சாட்சியாக அவருடைய தம்பி நவீன் என்பவரும் சாட்சி சொல்லியிருக்கின்றார். கையை பின்னாடி கட்டி வச்சு அடிச்சாங்க, எங்களையும் அடித்தார்கள் அப்படின்னு சொல்லி. அதுலேயும் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளவங்க அடிக்கலை. அதுக்கு ஸ்பெஷல் டீமை வர வச்சு, ஸ்பெஷல் டீம் இங்கே எதுக்காக வருகின்றது என்று தெரியவில்லை. ஸ்பெஷல் டீமை யாருடைய அனுமதியின் பேரில் அழைத்து வந்தார்கள் என்பதும் தெரியவில்லை. ஆகையினால அந்த ஸ்பெஷல் டீமை வர வச்சு ஸ்பெஷல் டீம் தான் அதுக்கப்புறம் ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
அவர்கள் அடித்ததில் அஜித்குமார் இறந்து விட்டார். அந்த 23 வயசுல அந்த பையன் அடி வாங்கி இறந்திருக்கானா, இது எவ்வளவு பெரிய கொடுமை! அதுவும் ஒரு செய்யாத குற்றத்திற்காக. இவர் எப்படி விசாரிச்சிருக்கணும்? அடிச்சா மட்டும் உண்மை வந்துருமா? ஆக மொத்தம் நான் முன்பே சொன்னது போல காவல்துறையினருக்கு நாம் அடித்து இவர்களை ஒத்துக்கொள்ள வைக்க வேண்டும். இது இவர்கள் பண்ணுனாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு, அது ஒரு மேட்டரே கிடையாது. நாம் அடித்து இதை ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம கேட்கும் போதே இதற்கும் அஜித்குமாருக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல நமக்கும் தோன்றுகிறது. ஆனால் எப்படியாவது இவனை ஒத்துக்கொள்ள வைக்க வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் அடித்து காவலாளி இறந்து விடுகிறார். நாம் அந்த நேரத்தில் ஆட்சியில் இருக்கின்ற முதலமைச்சரையும் சரி அந்த கட்சியும் குறை சொல்கின்றோம். இதுல அது முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கின்ற துறையாக இருந்தாலும் சரி, இது முதலமைச்சருக்கு தெரிந்து நடப்பதில்லை. முதலமைச்சரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு இவர்கள் அடிப்பதில்லை. முதலமைச்சரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு ஒருவரை கைது பண்ணுவதில்லை. அது அந்தந்த ஸ்டேஷன்ல உள்ள இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் போன்றவர்களை சார்ந்ததாகும். ஆகையினால முழுக்க முழுக்க இதுக்கு காவல்துறையினர் தான் பொறுப்பு. இது ஏடிஎம்கே பீரியடாக இருந்தாலும் சரி, டிஎம்கே பீரியடாக இருந்தாலும் சரி, அந்த முதலமைச்சர் எவ்வளவு விரைவாக இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாரு, நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத தான் நாம பார்க்கணும். அல்லது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கலாம். அதை விட்டுவிட்டு முதலமைச்சரை குறை சொல்வதில் எந்த விதமான பயனும் இல்லை. முதலமைச்சர் பார்த்தாரு, அது எத்தனை பேரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் உடனே கைது பண்ணுங்க அப்படின்னாரு. அந்த 5 பேரையும் கைது பண்ணாங்க. இப்பொழுது அந்த கேஸ் சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் விரைவாக கண்டுபிடித்து இந்த கயவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை வாங்கி கொடுப்பார்கள் என்று நம்புவோம். ஆனால் காவல்துறை நண்பர்கள் ஹெல்மெட் போடாம வர்ற ஒருத்தனை பிடிக்கிறதுக்கு, மது அருந்திவிட்டு வருபவனை பிடிப்பதற்கு காட்டுகின்ற அந்த முனைப்பும் அந்த ஆர்வமும் மற்ற கேஸ்களிலும் பொறுமையாக சமயோசித புத்தியோடு காட்டினால் நன்றாக இருக்கும். இதில் நாம் மிகவும் வருத்தப்பட வேண்டிய, யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த இரண்டு விஷயங்களிலுமே நிறைய மரணங்கள் நடந்திருக்கின்றன. ஆனால் நம்மை மிகவும் பாதித்தது அந்த சாத்தான்குளம் பிரச்சனையும் இந்த திருப்புவனம் அஜித்குமாருடைய பிரச்சனையும் தான். ஏன்னா நமக்கே தெரியுது இவர்கள் நிரபராதிகள் என்று, இவர்கள் மேல் எந்த குற்றமும் இல்லை என்று சாதாரண மக்களாகிய நமக்கு தெரிகின்றது. இதை உடனே தீர்க்க வேண்டும் என்று வேற எந்த ஸ்டெப்பையும் எடுக்காம, ஒரு சிசிடிவி கேமரா கூட அவங்க ஆராய்ச்சி பண்ணாம, வேறு யாரிடமும் என்கொயரி பண்ணாம, மாட்டினவனை வச்சு உடனே இந்த கேஸை முடித்து விட வேண்டும் என்ற போக்கு, என்ற ஒரு நம்பிக்கை, என்ற ஒரு தைரியம் இவர்களுக்கு எப்படி வருகின்றது?
இதைத்தான் ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள், முதலமைச்சர் அனைவரும் கவனிக்க வேண்டியது. இவர்களுக்கு இந்த தைரியத்தை கொடுத்தது யாரு? ஒருவனை கண்மூடித்தனமாக அடிக்கலாம் என்று இவர்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது யாரு? எனவே காவல்துறை தனது கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த காவல்துறையை நீங்கள் மற்ற செயல்களில் பாராட்டுவதோடு நின்றுவிடாமல் அவர்களுக்கு வேண்டிய மனநல ஆலோசனைகளையும் மூர்க்கத்தனமாக நடந்து கொள்கின்ற அந்த முட்டாள்தனத்தையும் நாங்கள் தான் பெரியவர்கள், எங்கள் சொல்படிதான் அனைவரும் கேட்க வேண்டும், ஏனென்றால் நாங்கள் காவல்துறையில் இருக்கின்றோம், எங்களிடம் அடிப்பதற்கும் உரிமை இருக்கிறது, சுடுவதற்கும் உரிமை இருக்கின்றது அப்படின்னு ஒரு மனோபாவத்தை அவர்கள் கையில் எடுக்காமல் இருப்பதற்கு அவர்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ, என்ன ஆலோசனைகள் வேண்டுமோ அதை தயவு செய்து அந்த துறைக்கு நீங்கள் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். இது போன்ற ஒரு மோசமான நிகழ்வு இனிமேல் நமது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது என்பதற்கு நீங்கள் நல்ல ஒரு முடிவை எடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அபு.